SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. மேஷராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் நாலாம் இடத்தில் குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கிறார். இன்றைய நாளில் உங்களினுடைய உற்றார் உறவினர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். சங்கடஹர சதுர்த்தியான இன்று மேஷராசி நேயர்களுக்கு விநாயகர் ஆலய வழிபாடினை செய்ய தடங்கள் இல்லாத நாளாக அமைகிறது. உங்கள் எண்ணங்களும் முயற்சிகளும் வெற்றியடையும். ரிஷபராசி நேயர்கள், சப்தமத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் புதன் சுக்கிரன் இன்று லட்சுமி நாராயண யோகத்தை கொடுப்பார். திருமணம் சார்ந்த விஷயங்களினுடைய பேச்சுவார்த்தைகள் இன்று உங்கள் எண்ணம் போல் நிறைவேறும். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று பிள்ளைகளால் மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகளில் லாபத்தை பார்க்கலாம். வியாபாரிகள் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு இன்று நல்ல ஒரு லாபகரமான நாளாக அமைகிறது. மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று மனதளவில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் தீரும். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் குரு பகவான் இன்று குடும்பத்தில் நல்ல ஒரு உயர்வை தருவார். இன்று பல நாட்களுக்கு பிறகு நீங்கள் சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை இன்று தன லாபத்தை கொடுக்கும். கடகராசி அன்பர்கள், ராசியில் குருவும் சந்திரனும் இருப்பது குரு சந்திர யோகத்தை கொடுக்கலாம். இன்றைய நாளில் மனசோர்வு இல்லை. பத்து நாட்களாகவே உங்களினுடைய மனநிலையில் இருந்து வந்த சில குழப்பங்கள் இன்று தீரும். இன்று திங்கட்கிழமை சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகரை வழிபாடு செய்து மற்றும் புதிய முயற்சிகளை செய்யலாம். சிம்மராசி அன்பர்கள், இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. பல நாட்களாகவே உங்களினுடைய வேலை தேடுதலுக்கான முயற்சிகள் இன்று வெற்றி அடையும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று பல நாட்களாக இருந்து வந்த மனசோர்வு தீரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று கடன் கொடுப்பது வாங்குவதில் சற்று சிக்கல்கள் ஏற்படலாம். கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு பல ஆண்டுகளாகவே இருந்து வந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீரும். குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கக்கூடிய இன்றைய நாளில் உங்களுக்கு லட்சுமி நாராயண யோகமும் உண்டு. லாபத்தில் குருவும் சந்திரனும் மற்றும் மூன்றாம் இடத்தில் புதனும் சுக்கிரனும் இருப்பது தன லாபத்தை அதிகரிக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். துலாம் ராசி நேயர்கள், இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் தன லாபத்தை கொடுக்கும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவும் சந்திரனும் இன்று வேலையில் உங்களுக்கு சில சிக்கல்களை கொடுப்பார். துலாம் ராசி அன்பர்கள், இன்று மனதளவில் சற்று குழப்பங்கள் வந்து போகும். வெளிநாடு பிரயாணம் மற்றும் வெளியூர் பிரயாணம் செய்பவர்களுக்கு உங்கள் உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளவும்.
விருச்சிக ராசி நேயர்கள், இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டமமாக இருப்பதனால் பச்சரிசி தானம் செய்து விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குருவும் சந்திரனும் மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்களை தீர்ப்பார். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. எட்டாம் இடத்தில் சந்திரனும் குருவும் இருப்பது கணவன் மனைவி விவகாரத்தில் சற்று மனக்குழப்பங்கள் இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் இன்றைய நாளில் தீரும். மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்கள் இன்று விநாயகர் ஆலய வழிபாட்டினை செய்யவும். பச்சரிசி தானம் செய்து வணங்க இன்றைய நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. மகர ராசி அன்பர்களுக்கு இன்று காதல் வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பங்களும் மனதிற்கு நிறைவும் ஏற்படும். கும்பராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் குழப்பங்கள் இல்லை. இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவும் சந்திரனும் இன்று தன லாபத்தை கொடுப்பார். வெளியூர் பிரயாணங்கள் வெற்றிகரமாகவே அமையும். இன்று கும்பராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன குழப்பங்களுக்கும் மாலை நேரத்தில் தீர்வுகள் உண்டு. மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று பூர்வ புண்ணிய பலங்கள் அதிகரிக்கும். ஐந்தாம் இடத்தில் சந்திரன் குருவுடன் இருப்பது வெற்றியை தரும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று பங்கு சந்தையின் முதலீடுகளும் லாபத்தை பெறலாம். புதிய வியாபார தொடக்கங்கள் நல்ல ஒரு வெற்றியை தரும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரன் லட்சுமி நாராயண யோகத்தை கொடுப்பார். இன்று திங்கட்கிழமை சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகரை வணங்கலாம். பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
இன்றைய கிரகநிலையில் இன்றும் நாளையும் குரு சந்திரன் சேர்க்கை இது யாருக்கு யோகத்தை தரும்?
ஆஹ் குரு சந்திரன் சேர்க்கை மட்டும் இல்ல, எப்பொழுதுமே புதன் சுக்கிரன் சேர்க்கையுமே ரொம்ப நல்லதுதான். ஸோ ஜென்ரலா இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த டிசம்பர் ஜனவரி இந்த டைம்ல எல்லாம் கொஞ்சம் இந்த புதன் சுக்கிரன் சேர்க்கை வந்து இருக்கும் மார்கழி மாசத்துல எல்லாம். அண்ட் அதே மாதிரி மாசி பங்குனிலேயும் சுக்கிரன் வந்து நல்ல உச்சபலம் பெற்றிருப்பார். அதனால புதன் சுக்கிரன் சேர்க்கையுமே ரொம்ப நல்லது. அதுதான் அந்த லக்ஷ்மி நாராயண யோகம்னு சொல்லுவாங்க, புதனும் சுக்கிரனும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா குருவும் சந்திரனும் சேர்ந்திருக்கு, ரொம்ப பலம்.
ஆஹ் சந்திரன் வந்து தன்னுடைய சொந்த வீடு, குரு வந்து உச்சபலம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ கடகராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல பலத்தை கொடுக்கும். ஆஹ் பொதுவாக நம்ம சொல்லும் பொழுது விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் ரொம்ப சூப்பரா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு பாக்கியத்துல குருவும் சந்திரனும், ராசியிலேயே புதனும் சுக்கிரனும் இருக்காங்க. ரிஷப ராசிக்காரர்களுக்கும் அது ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு சூப்பரான டேஸ்ன்னு சொல்லலாம். ஸோ இதுல எல்லாம் நீங்க முக்கியமா இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸ் பண்றது, குலதெய்வ வழிபாடு செய்யறது, இல்லைன்னா பெண் தெய்வ வழிபாடுகள் செய்யறது, லலிதா சகஸ்ரநாமம் படிக்கிறது, மகாலட்சுமி தாயாருக்கு பூஜை பண்ண, இது எல்லாமே ரொம்ப சிறப்பா இருக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.